முறையோரையே முதல்வா போற்றி, முரவே போற்றி, உயிரே போற்றி, சுகமே போற்றி, சிவமே போற்றி, பஞ்சா போற்றி.
பால் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர் கிணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்மையில் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின்மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் இளையல நயன கடிமலர் மலர் தன்னல்லங்கண்ணாம் திரள் நிறை அருள்பதம் உருள்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாய். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகளியம்பின இயம்பின சங்கம் போவினது ஆரகை ஒளி ஒளி உதயத்தொருபடுகின்றது விருப்பமுடன் நமக்கு தேவனல் செறிகள் தாளினை காட்டாய். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயின். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபாள் இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபாள் துண்ணிய வினைமலர் கையினர் ஒருபாள் தொழுகையர் அழுகையர் துவைகள் ஒருபாள் சென்னீலஞ்சனி கூப்பினர் ஒருபாள் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரி எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். பூதங்கள் தோறும் நின்றாயினில் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்ல கேட்டறியோம் உனை கண்டறிவார். சீதம் கொள்வையில் திருப்பெருந்துறை முன்னாம் சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்களறு தேவையாண்டருள் புரிவாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அண்ணாமலை எம்மண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, ஏகம்பத்து உரைகின்றாய் போற்றி, பாகங்கள் முருகானாய் போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி, கோய் மலையும் இருந்தாய் போற்றி, மாங்காய்.